வணக்கம் அன்பான உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்ற நண்பர் ஒருவர் எனக்கு இன்றைக்கு தொலைபேசி எடுத்து கேட்டார், மச்சான் நீ ஐபிசி கேட்ட நீ ஒன்று சொல்லி. அப்போ நான் சொன்னேன், நான் கென்னால புடலங்காய் வேண்டையில எப்படியும் இந்த கிழமை புடலங்காய் வேண்டுவேன், அது வெட்டேக்கில் எப்படியும் கட்டாயம் ஐபிசி கேட்பேன்னு சொல்லி வந்து. இப்போ இதில் என்ன விஷயம்னு சொன்னால் வந்து, கொஞ்ச நாளைக்கு முதல் நான் என்ற ஆன்டி ஒரு ஆள் வீட்டை போனான். அப்போ ஆன்டி வீட்டை போனால் வந்து போய் நான் வெள்ளை அடித்து கதவை ஆன்டி திறந்தா உள்ளுக்கு பெரிய சத்தமாக அந்த அம்பிகாவதி அமராவதி என்று சொல்லி ஒரு படம் ஒன்று வந்ததாகும் அந்த காலத்தில். அந்த படத்தில் வந்த பாட்டு போய் கொண்டிருக்கு, ஆரா அமுதே அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ போகுது பழைய பாட்டு வந்து. அப்போ நான் ஆண்டியை கேட்டேன், என்ன ஆண்டி அங்களும் நீங்களும் அந்த காலத்து டுவேட்டுகளை கேட்டு வந்து பழைய நினைவுகளை இரமீட்டி கொண்டிருக்கிறீங்களோன்னு கேட்டேன் வந்து. அவ உடனே சொன்னா வந்து, இந்த கோதாரி விழுந்த மனுஷனுடைய இப்போ வந்து நான் வந்து இந்த ரொமான்டிக் டூயட்டுகள் பாடுறது வந்து என் வயசு என்னடா வந்து என்று சொல்லி எனக்கு ஆள் பேசி போட்டு சொன்னா வந்து, இந்த மனுஷன் வேலை வெட்டி இல்லாமல் வந்து போய் இந்த தமிழ் கடையில் போய் புடலங்காய் வண்டி கொண்டு வந்துட்டுது, இதை வெட்டுறதுக்கு பொழுது போகாதுன்னு போட்டு இந்த ஐபிசியை போட்டு அதில் நல்லா பாட்டு போடுறாங்க, அந்த பாட்டை கேட்டுக்கொண்டு புடலங்காய் வெட்டி கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி வந்து ஆண்டி சொன்னான். அப்படி ஆண்டின்ற கதை போச்சுது. பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு நான் வந்து இந்த இன்னொரு அங்களூர் ஆள் வீட்டை போனேன். கதவை திறந்தவனை பார்த்தா உள்ளுக்கு வந்து இந்த பாட்டு போகுது. என்னன்னு சொன்னால், அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடி, உன்னை சேரும் நாள் பார்க்க சொல்லி தேதி சொல்லடி, அப்படி ஏதோ ஒன்று வெளியில போய் கொண்டிருக்குது. கேட்ட நண்டிகிட்ட, என்ன ஆண்டி ஒரே பழைய நினைவுகள்லாம் போகுது போல நடக்குன்னு சொல்ல வந்து ஆண்டி சொன்னா, வா ஒரு காற்று எப்படி பழைய நினைவுகள் போகுதுன்னு சொல்லி போட்டு. சரியென்று உள்ளுக்கு போனால் உங்களுக்கு தெரியும் தானே, இப்போ எல்லாரும் வந்து ஓப்பன் பிளான் லிவிங்லாம் இருக்கிறது வந்து அப்போ எல்லாம் கிச்சன் எல்லாம் ஒன்றோடு ஒன்றா தான் இருக்கும் வந்து. பார்த்தா பாட்டு அலறது வந்து இஞ்சால, அதுவும் எதில் போகுதுன்னு சொன்னால் ஐபிசியில் கிடந்து அலறது, இஞ்சால அங்கிள் வந்து குரோட்டை அடிச்சு கொண்டிருக்கிறார். அப்போ நாங்கள் கேட்டோம், ஆண்டி என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி. ஆண்டி சொன்னால் தான் இந்த புடலங்காய் வெட்டி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. இப்படி எங்கட ஆன்டிமேர் எல்லாரும் இப்போ வந்து, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஆன்டிமேர், மற்ற ஆன்டிமேர் என்ன மாதிரி எனக்கு தெரியாது, எல்லாரும் இப்போ என்ன செய்யணும்னா அந்த புடலங்காய் வெட்டுற நேரத்தில் தான் ஐபிசி வைக்கணும். அப்போ நான் என்ன நண்பனே சொன்னேன், நான் இன்னும் புடலங்காய் வேண்டிய வேண்டி வெட்டைக்கு கட்டாயம் வந்து நான் ஒரு கேட்டு பார்க்க போகிறேன் ஐபிசின்னு சொல்லி வந்து. அப்போ என்ன நண்பர் சொன்னார், ஓகே நீ வந்து புடலங்காய் வேண்டியோ அதை வெற்றியோ ஐபிசி கேட்கிறியோ அது உண்ட பிரச்சனை. ஆனால் இப்போ என்னன்னு சொன்னால் வந்து இந்த டெலிகார்டுகள் விற்று கொண்டு திரிஞ்சு பணக்காரனான இந்த கரண் என்றவர் வந்து இப்போ ஒரு படம் ஒன்று எடுக்கிறாராம் ஐபிசின்ற பேரில் வந்து. அதுக்கு மில்லர் ரெண்டு பேர் வச்சது நீ கேள்விப்பட்ட நீ ஒன்று கேட்டார் வந்து. நான் சொன்னேன், அது என்ன மில்லர் ரெண்டு பேர் வைக்கிறது வந்து, மில்லர் ரெண்டா ஒரு எங்களோட வரலாற்றில் ஒரு சகாப்தம், சும்மா கண்டவன் நின்றவன் எல்லாரும் வந்து அந்த பேர்களை வச்சு கொண்டு தெரியலாதானே என்று சொல்ல வந்து அவர் சொன்னார், அதான்டா பேர் வந்து பேரை வச்சவன். பிறகு சனங்கள் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்து ஆள் வந்து அந்த பேரை மாத்திட்டாராமண்டு. அப்போ நாங்கள் நல்ல விஷயம் தானே, பேரை மாத்தினா அது ஒரு நல்ல விஷயம் தானே, எதிர்த்தாக்களுக்கு ஒரு வெற்றி தானே என்று சொல்லி நான் சொல்ல நண்பன் சொன்னான், இல்லை இல்லை அதை விட இப்போ மோசமான பேரை வச்சிருக்கான் என்னன்னு சொன்னா போராட்டம் என்று பேரை வச்சிருக்கேன்னு சொல்லி. நீங்கள் யோசிச்சு பாருங்கோ, இந்த படத்தின் கருப்பொருள் என்ன? இதில் நீங்கள் வந்து உதவந்தாட்டம் ஃபுட்பால் ஃபுட்பால் தான் காட்ட போறீங்க. ஃபுட்பாலுக்கு முதல் மில்லர் ரெண்டு பேரை வச்சார், சரியோ? சரி, மில்லர் ரெண்டு பேரை வச்சு சனம் எதிர்க்குதுண்டு போட்டு இப்போ வந்து போராட்டம் என்று வச்சால் உண்மையில இதை எதிர்த்து நின்றாக்கள் கொஞ்சம் பேர் இப்போ அமைதியாயிடுச்சினம். எனக்கண்டா அவன் நிலைமையை பார்த்தா எப்படி விளங்குதுன்னு சொன்னா, இந்த சட்டிக்கு இருந்து அடுப்புக்கு போய் விழுகிறேன்னு சொல்ற வேலையில வந்து அப்படித்தான் இந்த மில்லரண்டதை வந்து வைக்க வேணாம், மில்லரண்டு வைக்க வேணாம்னு சொல்லி சண்டை பிடிச்சு கடைசியா கரண் என்ன செய்திருக்கார், போராட்டம் என்று சொல்லி அதுக்கு பேரை வச்சிருக்கிறார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்கோ, இப்போ நீங்கள் லண்டன்லையும் சரி வெளிநாடுலையும் சரி இந்த தமிழாக்கள் கூட சரிவா வாழ்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து பின்னேரங்கள்ல இல்லாட்டி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகள்ல எங்களோட ஆன்டி மேர் இப்படி நடந்து போய் கொண்டிருப்பேன், சரிதானே? அவைக்கு பின்னால அல்ல முன்னாலேயோ அவன் மகன் ஒரு பந்தொண்டை உருட்டி கொண்டு இடையில இடையில பந்தயம் அடிச்சு கொண்டு போவோம். ஆண்டி சொல்லுவா, இடையே இடையே கார்கள் போகுது, கவனப்படா கவனப்படாண்டா பொடியன் பந்தை அடிச்சு கொண்டு போவோம். அப்போ உங்களுக்கு தெரியும் ஆண்டி எங்க மகனை கூட்டி கொண்டு போறான்னு சொல்லி வந்து. ஆனால் எங்களுடைய ஆக்கள் என்ன செய்வினம் வந்து கண்டு மறைஞ்சு கேட்பினம், எங்கே ஆண்டி ஃபுட்பாலுக்கோ போறீங்கன்னு சொல்லி. இது எப்படின்னு சொன்னா தெரிந்தாங்க, இந்த கடைக்கு நீங்க போய் கடையில போய் நின்றாரு உங்களை கடையில ஆண்டு எடுக்க போயிடும், என்ன கடைக்கே வந்த நீங்கள் என்று சொல்லி வந்து. இப்படித்தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து நாள் கோயிலுக்கு போக கேட்டார் வந்து, என்ன கோயிலுக்கோ வந்த நீங்கள்? நான் சீ சீ இதுல பக்கத்துல ரச்சி கடை வந்து நான் அப்படியே கோயில் இருக்க எட்டி பார்ப்போம், ரச்சி வண்டி போட்டு வந்துருக்க எட்டி பார்க்கறேன். அப்ப அப்படி என்னன்னு சொன்னா வந்து ஆஹ் எங்களுடைய வந்து மறைச்சி கேட்பினம் தானே ஆண்டி மேல வந்து, நீங்கள் எங்க ஆண்டி போறீர்கள் என்று கேட்டா வந்து ஆண்டி இப்ப நீ இனி என்ன சொல்லுவா சொல்லுங்க. அப்ப இந்த கரண் எடுக்கிற இந்த படம் வந்தா பிறகு, போராட்டம் படம் வந்தா பிறகு நான் மகனை வந்து போராட கூட்டி கொண்டு போறேன்னு சொல்லி. அப்ப இனி வந்து ஃபுட்பாலண்டா அதுக்கு பேர் போராட்டம். ஒருவேளை நீங்கள் ஒரு உங்களோட அங்கிள் விட்ட போறீங்கன்னு வைப்போம், அங்க போனா ம மகனை காணையிலண்டா நீங்க கேட்பீங்க, அங்கிள் எங்க மகனை காணையிலன்னு சொன்னா அங்கிள் என்ன சொல்லுவார், ஒன் உதுல அந்த போராட போயிட்டாங்கன்னு சொல்லி. அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க, எங்கேடா போராட போயிட்டானோ, போராட்டம் தொடங்கிட்டுதோ, என்ன நடக்குதுன்னு ஒரு நீங்க கேட்டா அங்கிள் சொல்லுவார், உதுல ஒரு பத்து நிமிஷம் நீ நடந்து போனீங்க அதுல பாக்கு இருக்கும், அதுல அவன் போராடி கொண்டிருப்பான். என்னடா போராடி கொண்டிருப்பான்னு பார்த்தா அது கடைசியாக வந்து அவன் பந்தடிச்சு கொண்டிருப்பான்.
உதான் போதாது, சரிதானே? வந்து எங்கட பிள்ளைகள் வந்து சில வழியில இங்கே தெரியும் தானே, வெளிநாட்டில் வந்து கொஞ்சம் பள்ளிக்கூடம் மூன்றரைக்கு முடிஞ்சால் நாலரைக்கு நாலு மணி நாலரைக்கெல்லாம் வீடு வந்து சேராது. தூரத்தில் படிக்கிற பிள்ளைகள்ண்டா சரி பிள்ளையை காணையிலண்டு தேடி திரிஞ்சு போட்டு கடைசியாக பார்த்தா பிள்ளை ஒரு ஏழு ஏழரைக்கு வரும். எங்கடா போட்டு வரேன் என்று சொல்லி அப்பா கேட்டா பிள்ளை என்ன சொல்லும் நினைக்கிறீங்க? பிள்ளை சொல்லும், நான் அப்பா இப்போ போராடி போட்டு வாரேன். உங்களுக்கு தெரியும் தானே, நாங்கள் வந்து எங்கள் சின்ன பிள்ளைகளை கண்டா கதை கேட்க கேட்போம் வந்து கொஞ்சம் ஒரு அளவு நல்லா படிக்கிற ஆக்கள் நல்லா படித்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் கேட்போம் வந்து, தம்பி நீங்கள் படித்து என்னவா வர போகிறீங்களா? பிள்ளைகள் சொல்லுங்கள், நான் டாக்டராக வர போகிறேன், இன்ஜினியராக வர போகிறேன், லோயராக வர போகிறேன், அக்கௌண்டனாக வர போகிறேன்னு சொல்லிக்கணும். சில பிள்ளைகள் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லிக்கணும் வந்து, நான் ஃபுட்பாலராக வர போகிறேன். சரிதானே? வந்து தாங்கள் ஒரு ஃபுட்பாலராக வர போகிறோம்ன்றதை அவை சொல்லிக்கணும். இப்போ இனி அந்த பிள்ளைகள் என்ன சொல்லுவோம் நினைக்கிறீங்கள்? அந்த பிள்ளைகள் சொல்லுங்கள், நான் ஒரு போராளியா வரப்போறேன். சரிதானே? இதுதான் நடக்க போகுது இனி ஃபுட்பால்ண்டா போராட்டம். ஆனா ஒரு விஷயம் வந்து இதுல என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா வந்து இந்த கொஞ்சம் பேர் வந்து பதினாறு வருஷம் பதினாறரை வருஷம் என்று சொல்லாம் வந்து அங்க ஆஹ் அன்னை எல்லாத்தையும் போட்டு ஓடி வந்து இங்க வெளிநாட்டுல இருந்து கொண்டு தாங்கள் போராளிகள் என்று சொல்லி சொல்லி கொண்டு திரியினம் வந்து. அதில் நீங்க கொஞ்ச நாளை முதல் பார்த்துருப்பீங்க, அன்னைக்கு விளக்கேற்ற போறேன்னு சொல்லி ஒருத்தர் வெளிக்கிட்டார் சங்கீதன் என்று. அவர் வந்து தன்னை போராளி என்று தான் இப்போ சொல்லி கொண்டிருப்பார். ஆனால் அவர் அந்த சத்திய பிரமாணம் எப்படி செய்தவர்னு உங்களுக்கு தெரியும் தானே, உடல் பொருள் ஆவி என்று சொல்லி இயக்கத்துல இல்லாத ஒரு சத்திய பிரமாணத்தை செய்கிறேன்னு சொன்னேன். அப்படி அந்த போராளி என்றவர்களுக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு பாதிப்பு பெற போகிறேன்னு சொன்னா வந்து எல்லா ஃபுட்பால் விளையாடுற பிள்ளைகளும் வந்து போராளி, சரிதானே? வந்து அதுல அவை மட்டும் இல்லை பாதிக்கப்பட போறது, இந்த தளபதியா என்று சொல்லி கொஞ்சம் பேர் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் தளபதியா இருந்தேன், நான் நான் அந்த யாழ் செல்லும் படையணியின் தளபதியா இருந்தேன். இனி இந்த ஃபுட்பால் டீம் கேப்டனா இருக்கிற பிள்ளைகள் என்ன சொல்ல போகுதுகள்? நான் வந்து இப்போ அந்த பழைய மாணவர் சங்கங்கள் இங்கே நிறைய இருக்கு தானே வந்து, அப்போ பிள்ளைகள் சொல்லுங்கள், நான் யாழிந்து படையணியினுடைய தளபதியா இருக்கிறேன் என்று சொல்லி. அப்ப அவர் அந்த ஒரு பழைய மாணவர் சங்கத்தினுடைய தேப்பன் அந்த படிச்சிருப்பார். அதில் பழைய மாணவர் சங்க உதவந்தாட்ட அணி இருக்கும், അതിൻ്റെ கேப்டனா இருக்கிற பிள்ளை இனி வந்து தன்னை ஒரு தளபதி என்று சொல்லி. என்னை பொறுத்தவரையில நான் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆலோசனை வந்து கரண் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்படி இதெல்லாம் செய்கிறத விட்டு போட்டு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் வந்து ஒரு புது பேரொண்ட உங்களோட படத்துக்கு போடலாம். எப்படின்னு சொன்னால் அது நல்ல ஒரு ஐடியா இருக்கு, தயவு செய்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் வந்து தண்டைச்சோறு. இப்போ நான் தண்டைச்சோறு என்று சொன்னோன்னா உங்களுக்கு சில பேருக்கு ஏதாவது வித்தியாசமாக நான் சொல்ற மாதிரி விளங்கலாம் வந்து. உண்மை என்னென்னு சொன்னால் வந்து இப்போ அந்த உதைபந்தாட்டத்தில் ஒரு அந்த முக்கியமான அந்த திகிலான கட்டமாக வர்றது பெனல்ட்டி ஷூட் அவுட். சரிதானே வந்து? அப்போ அந்த பெனல்ட்டியை தமிழ்ல என்னன்னு சொல்றது? தண்டம் என்று தான் சொல்றது. சில பேர் தண்ட உதய என்று சொல்லி அது பெனல்ட்டி ஷூட் அவுட். சரியோ? பெனல்ட்டின்னு நீங்க தனியாக சொல்றேன்னு சொன்னா வந்து அது தண்டம். சில பேர் தண்டனை என்ன உண்மையாக தண்டனைன்னு சொல்றோம், இல்லைன்னா தண்டனைன்னு சொன்னா அது வந்து வேறு அர்த்தம். அப்ப தண்டம், சரிதானே? தண்டம் என்று சொல்லி சொல்லலாம், பெனல்ட்டி தண்டம். அப்ப தண்டச்சோறுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம்னு ஒரு சீன் ஒன்றை கொண்டு வரலாம். இதுக்குள்ள வந்து எங்களுடைய ஆட்கள் எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கு என்னன்னு சொன்னா, சோறு சாப்பிட்டா வடிவா ஃபுட்பால் விளையாட மாட்டேன் எங்களுடைய ஆட்கள், எங்களோட தமிழாக்கள் சோறு சாப்பிட்றதால ஒழுங்கா ஃபுட்பால் விளையாடுறேன்னு சொல்லி கதைக்கிறவியல். ஆஹ் உண்மையில என்னன்னு சொன்னா வந்து நீங்கள் இந்த ஆஹ் பஸ்மதி அரிசியை சாப்பிட்டு தான் இந்த நிலைமையில் இருக்கிறோம் எல்லாரும் வந்து. அதை விட்டு போட்டு அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா எங்களோட அந்த புறநானூறு அந்த காலத்துல எல்லாம் அவங்களோட வீரர்கள் என்ன செய்வினம் வந்து இந்த தீட்டல் பச்சை அரிசி இருக்கு தானே வந்து சோத்த பச்சை அரிசின்னு சொல்லுவோம், அதைத்தான் சமைச்சு அதுவும் என்ன செய்யணும்னா ரஜ்ஜியோட கலந்து ஊன் சோறு என்று சொல்லி படை வீரர்களுக்கு கொடுப்பினான் சண்டை போடுறதுங்க. அதுக்கு பிறகு அவன் என்ன மாதிரி அடிபட்டவன் இப்படி எல்லாம் வீர சாகசங்களை புரிஞ்சவங்க புறநானூரை வாசிச்சா தெளிவா தெரியும் வந்து. அப்ப என்ன செய்யலாம்னா ஒரு சீன் ஒன்று உருவாக்கலாம். அந்த சீன்ல வந்து யார் அந்த கதாநாயகனோ அவர் வந்து இந்த திட்டல் பச்சை அரிசி போட்ட அந்த ஊன் சோறு சரிதானே, அதை அவர் சாப்பிட்ற மாதிரி ஒரு சீன் ஒன்றை போடலாம். அதுக்கு பிறகு மிச்சாக்கள் மற்ற டீம், அந்த மற்ற டீம் எதிர் டீம் எந்த டீமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி மிச்சம் எல்லாரும் வந்து இந்த பஸ்மதி அரிசி சாப்பிட்ற மாதிரி ஒரு சீனை போட்டுட்டு இவர் என்ன செய்யலாம்னு சொன்னா வந்து எல்லாரும் களைச்சி போய் நிற்கக்குள்ள இவர் வந்து அந்த பெனல்ட்டி வேற பெனல்ட்டி வரைக்கும் என்ன செய்யலாம் வந்து இந்த சுவத்த பச்சை அரிசி திட்டல் பச்சை அரிசி சாப்பிட்டவர் ஒரு அடி அடிச்சு கோலை ஸ்கோர் பண்ணிடுவார். சரிதானே வந்து? இப்ப இதுக்குத்தான் நான் சொல்றேன் வந்து நீங்க தண்டைச்சோறுன்னு சொல்லி இதுக்கு தலைப்பு வைக்கலாம்னு. வேற ஒரு காரணத்துக்காக நான் இதை சொல்லியில வந்து. அன்பானவர்களே, இத்தோடு சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் என் அன்பானவர்களே.